ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி வசியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கைமேல் பலன் தரக்கூடிய சொக்கு பொடி, அதாவது வந்து Vasiya podi அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இது எப்படி செய்கிறது, இதை எப்படி முறையாக பிரயோகப்படுத்தலாம், இது என்ன மாதிரியான காரியத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து சொல்படி பேச்சை கேட்க மாட்டேறாரு, அதே மாதிரி என்னோட மனைவி சொல்படி பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் வந்து என்னென்னமோ முயற்சியெல்லாம் எடுத்து பார்க்குறோம், ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரிசல்ட்டு வந்து பலன் கொடுக்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன சாமி அப்படிங்கிறது மாதிரி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொடியை வந்து முறையாக வந்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கணவன் மனைவி இடையே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும், அந்யோன்யத்தை வந்து அதிகரிக்கும். இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து ஏதாவது இது இருந்தாலுமே பிரிவினை இருந்தாலுமே அதுவுமே சரி செய்து கொடுக்கும். ரெண்டாவது ஏதாவது இந்த கள்ளக்காதல் இந்த வசியத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலுமே நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து நீங்கள் கை மேலே பார்க்கலாம். சரிங்களா? இது எப்படி பிரயோகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவனோ அல்லது மனைவியோ வந்து, அதாவது வந்து இப்போ வந்து உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்தணும்னா உங்களுடைய கணவன் மேலே இதை வந்து நீங்கள் முறையாக தூவி விடணும், மனைவிக்குன்னா மனைவி மேலே தூவி விடணும். சரிங்களா? இந்த மாதிரி செய்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி அதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி கெந்தகம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? கெந்தகத்தூள் வந்து நீங்கள் முறையாக வாங்கி அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 12 மணி நேரம் எலும்புச்சம்பள சாற்றால் நல்லா அரைக்கணும். சரிங்களா? நல்லா அரைச்சி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? எடுத்து வச்சுட்டு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாகதாளி மூலிகை வேர். சரிங்களா? நாகதாளி மூலிகை வேர் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சென்னாயுருவி மூலிகை வேறு, நாகமல்லி மூலிகை வேறு, புல்லாமணக்கு. சரிங்களா? புல்லாமணக்கினுடைய கிழங்கு, இதெல்லாத்தையும் நீங்கள் வந்து முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சரிங்களா? சேகரித்து இதை வந்து சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணி இது கூடயே வந்து தொட்டால்வாடி மூலிகை வேறு, ஆடையொட்டி மூலிகை வேறு. சரிங்களா? அது கூடயே வந்து வெள்ளருக்கன் மூலிகை வேர், இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து நல்லா வந்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கணும். சரிங்களா? பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமான கொம்பு தேன் விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் அரைக்கிறீங்க. மெழுகு பதத்தில் அரைச்சி இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலை வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மீண்டும் வந்து நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா வந்து நைஸாக வர்ற அளவுக்கு நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கணும். பவுட்ரு மாதிரி செய்து இதை வந்து வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த பொடியை கொட்டி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை இந்த பொடி மேலே வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு முறையாக வந்து இதை சுற்றி முக்கோண வடிவில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. காராம்பசு நெய் தீபம் ஏற்றி முறையாக அதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு நீங்கள் முறையை எடுத்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நீங்கள் முறையாக இந்த மந்திரத்தை 3 தடவையோ 9 தடவையோ சொல்லி நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் கை மேலே அற்புதமாக நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.